இந்தியன் யாருங்க, அவன் சந்ததி யாருங்க? இந்தியன் யாருங்க, அவன் சந்ததி யாருங்க? கண்டதை கூறுங்க, தேச காட்சியை கூறுங்க. இந்தியன் யாருங்க, அவன் சந்ததி யாருங்க? கண்டதை கூறுங்க, தேச காட்சியை கூறுங்க. கங்கை காவிரி என்று பெயரை தந்தது யாருங்க? கண்ணிருமணியாக நாட்டை காப்பது யாருங்க? கங்கை யமுனை காவிரி என்று பெயரை தந்தது யாருங்க? கண்ணிருமணியாக நாட்டை காப்பது யாருங்க? குருதா ஜிப்பா வேட்டி சேலையில் விடுதலை கேட்டார்கள். குருதா ஜிப்பா வேட்டி சேலையில் விடுதலை கேட்டார்கள். பேசும் மொழிகளில் கேட்டார்கள். பகடி குல்லா முண்டா சனிந்து இதயம் கோர்த்தார்கள். பகடி குல்லா முண்டா சனிந்து இதயம் கோர்த்தார்கள். உடலை பதியம் போட்டார்கள். இந்தியன் யாருங்க, அவன் சந்ததி யாருங்க? இந்தியன் யாருங்க, அவன் சந்ததி யாருங்க? தேடிய நாடு பாரத வீடு ஏழிசை கீதமட. தேடிய நாடு பாரத வீடு ஏழிசை கீதமட. அனைவரும் ஏந்திடும் தீபமட. அல்லா இயேசு முருகன் பெயரால் அலைவது யாருங்க? அல்லா இயேசு முருகன் பெயரால் அலைவது யாருங்க? அவரை ஆள்வது யாருங்க? எம்ப்ளாய்மெண்டில் ரேஷன் கடையில் நிற்பது யாருங்க? எம்ப்ளாய்மெண்டில் ரேஷன் கடையில் நிற்பது யாருங்க? அவரை கண் நிற்ப கனவை விற்பது யாருங்க? எம்ப்ளாய்மெண்டில் ரேஷன் கடையில் நிற்பது யாருங்க? கனவை விற்பது யாருங்க? இந்தியன் யாருங்க, அவன் சந்ததி யாருங்க? இந்தியன் யாருங்க, அவன் சந்ததி யாருங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றது யாருங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றது யாருங்க? நமக்குள் அந்நியர் யாருங்க? விலங்குகள் போன பாதையை விட்டு விலகியவன் மனிதன், சேர்த்து பழகியவன் மனிதன். இமயம் முதலாய் குமரி வரையிலும் வீழ்ந்தவனும் மனிதன். இமயம் முதலாய் குமரி வரையிலும் வீழ்ந்தவனும் மனிதன். அவனை வென்றவனும் மனிதன். இந்தியன் யாருங்க, அவன் சந்ததி கூறுங்க.
இந்தியன் யாருங்க, அவன் சந்ததி கூறுங்க. நன்றி.